வணக்கம். BNCயின் நேரலை செய்திகளை வழங்குவதற்காக நான் கண்ணதாசன். செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக தற்போதைய நேரத்திற்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். திமுகவினர் சுயநலத்திற்காக கும்பகோணத்திலிருந்து பேருந்து நிலையம் மாற்றப்படுகிறது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ் குற்றச்சாட்டு. 2024-25 நிதியாண்டில் 62,000 கோடி ரூபாய் தமிழக அரசு வட்டி கட்டியுள்ளது. பாமக தலைவர் anbumani குற்றச்சாட்டு. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து போட்டோஜியோ அமைப்பு போராட்டம். ஜனவரி 6 முதல் தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அறிவிப்பு. எத்தனால் கலந்த எரிபொருளை பயன்படுத்துவதால் வாகனங்களுக்கு பாதிப்பில்லை. மாநிலங்களவையில் கமல் கேள்விக்கு நிதின் கட்கரி பதில். ஆதார் இணைக்கப்பட்டிருந்தால் மட்டுமே ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு கட்டாயம் என இந்திய ரயில்வே அறிவிப்பு. இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். திமுக எம்எல்ஏ அமைச்சரின் சுயநலத்திற்காக கும்பகோணத்திலிருந்து பேருந்து நிலையம் மாற்றப்படுகிறது என்றும், உங்கள் இடத்தின் மதிப்பை உயர்த்த மக்கள் வரிப்பணத்தில் பேருந்து நிலையம் அமைப்பதா எனவும் முன்னாள் அமைச்சர் காமராஜ் கேள்வி எழுப்பினார். கும்பகோணத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் காந்தி பூங்கா அருகே முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று திமுக அரசிற்கு எதிராகவும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராகவும் முழக்கமிட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் காமராஜ் கும்பகோணம் பேருந்து நிலையத்திலேயே போதிய இடவசதி உள்ளதாகவும், கருப்பூர் கிராமத்தில் திமுக நிர்வாகிகளின் நிலத்திற்கு அருகே விவசாய நிலத்தில் பேருந்து நிலையம் அமைப்பதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். 2024-25 நிதியாண்டில் மட்டும் கடனுக்கு 62,000 கோடி ரூபாய் தமிழக அரசு வட்டி கட்டியுள்ளதாக பாமக தலைவர் anbumani கூறியுள்ளார். அதிக கடன் வாங்கிய மாநிலங்களின் பட்டியலில் 4வது ஆண்டாக தமிழகம் முதலிடம் வகிப்பதாக குறிப்பிட்டுள்ள anbumani, Tamil Nadu டின் மொத்த கடன் 9,55,690 கோடியாக உயர்ந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். கொரோனா காலத்தில் தங்கள் உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் பொதுமக்கள் நலனுக்காக முன்னின்று பணியாற்றியவர்கள் மருத்துவர்களும் செவிலியர்களும் தான் என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற செவிலியர்களின் கோரிக்கைக்கு துணை நிற்போம் என கூறியுள்ள அவர், செவிலியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள 8 மாடிகள் கொண்ட தென்மண்டல BSNL அலுவலகத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு மலமளவென அடுத்தடுத்த தளங்களுக்கு தீ பரவியது. கொழுந்துவிட்டு எரிந்த தீயினால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்தது. காலை நேரம் என்பதால் பணியில் இருந்த ஒரு சில ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். அண்ணா சாலை பகுதியில் BSNL internet, தொலைபேசி சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் ஆன்லைன் விண்ணப்பம், பணம் செலுத்துதல், புகார் பதிவு உள்ளிட்ட சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
அவற்றை சரி செய்யும் பணியில் தற்போது ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரமாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஒப்பந்த செவிலியர்கள் என்ற முறையே 2014-15 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில்தான் உருவாக்கப்பட்டதென்றும் அதற்கு முன்பு நிரந்தர பணியிடங்கள் தான் இருந்தது என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். பணி நிரந்தரம் கோரி ஒப்பந்த செவிலியர்கள் கடந்த 2 நாட்களாக சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன், செவிலியர்களை புறக்கணிக்கும் எண்ணம் இந்த அரசுக்கு இல்லை என்றும் இப்போது போராட்டம் நடத்தும் செவிலியர்கள் கடந்த 7-8 ஆண்டுகளாகவே பணியாற்றி வருபவர்கள் என்றும் கூறியுள்ளார். தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான போட்டோ ஜியோ சார்பில் வரும் ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அதன் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அமிர்தகுமார் தெரிவித்துள்ளார். திமுக அரசு மீது ஊழியர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறியுள்ள போட்டோ ஜியோ அமைப்பினர், பழைய ஓய்வூதிய திட்டத்தை முதல்வர் செயல்படுத்திவிட்டால் 70% பிரச்சனை சரியாகிவிடும் என கூறியுள்ளனர். எத்தனால் கலந்த எரிபொருளை பயன்படுத்துவதால் வாகனங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று மாநிலங்களவையில் Kamalhaasan எழுப்பிய முதல் கேள்விக்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பதிலளித்துள்ளார். E20 எனும் எத்தனால் 20 எரிபொருளை கொண்டு நடத்தப்பட்ட விரிவான கள சோதனைகளில் வாகனங்களின் இணக்கத்தன்மையில் எந்த சிக்கலையோ எதிர்மறை விளைவுகளையோ ஏற்படுத்தவில்லை என்று கூறியுள்ளார். பழைய வாகன செயல்திறனில் கூட குறிப்பிட்ட மாறுபாடுகளை காட்டவில்லை, அசாதாரண தேய்மானத்தையும் உருவாக்கவில்லை என்பதையும் ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். பிரபல மலையாள நடிகரும் இயக்குநருமான ஸ்ரீனிவாசன் உடல்நலக்குறைவால் காலமானார். கொச்சி திரிபுனித்துரா தாலுகா மருத்துவமனையில் அவரது உயிர் பிரிந்தது. கடந்த 1976ஆம் ஆண்டு மணி முழக்கம் திரைப்படத்தின் மூலம் திரைப்படத்துறையில் அறிமுகமான இவர் மோகன்லால், மம்முட்டி, திலீப் என அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் நடித்துள்ளார். மலையாளம், தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் 225க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். ரயில் டிக்கெட் முன்பதிவுகளில் முறைகேடுகளை தடுக்க IRCTC இணையதளத்தில் ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய ரயில்வே வெளியிட்டுள்ள அறிக்கையில் டிசம்பர் 29 முதல் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், ஜனவரி 5 முதல் காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரையிலும் ஆதார் இணைப்பு அவசியம் என குறிப்பிட்டுள்ளது. ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு ஆதார் இணைக்கப்பட்டிருந்தால் மட்டுமே டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் எனவும் ரயில்வே நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. உண்மையான பயனாளர்களுக்கு டிக்கெட் கிடைப்பதை உறுதி செய்வதே இதன் நோக்கம் எனவும் ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. Tamil Nadu, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வரும் 24ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் அதிகாலையில் பனிமூட்டமும் காணப்படும் எனவும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Tamil Nadu டில் பல பகுதிகளில் அதிகாலை நேரத்தில் குளிர் அதிகரித்துள்ளது. அதிகபட்சமாக மலைப்பகுதிகளில் ஊட்டியில் 8 டிகிரி செல்சியஸாகவும் குன்னூர், கொடைக்கானலில் 9 டிகிரி செல்சியஸாகவும் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. 100 நாள் வேலை திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தியின் பெயரை மாற்றியதற்கு புது பெயர் சூட்டி அந்த திட்டத்தில் மத்திய அரசு மாறுதல் செய்துள்ளது. காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த திட்டத்தின் கட்டமைப்பை பாரதிய ஜனதா அரசு மாற்றியுள்ளதை கண்டித்து நாடு தழுவிய போராட்டம் நடத்தும்படி காங்கிரஸ் தொண்டர்களுக்கு MP Sonia அழைப்பு விடுத்துள்ளார். தமிழகம் முழுக்க 97,37,831 வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கப்படாமல் நீக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாவட்டத்தில் மட்டும் 14,25,000க்கும் மேற்பட்டோர் வாக்காளர் பட்டியலிலிருந்து காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுக மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் இன்று மாலை 6 மணிக்கு காணொலி காட்சி வழியாக நடக்க இருக்கிறது. அதில் திமுக முக்கிய முடிவு எதையும் எடுக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைப்பது தொடர்பாக பனையூர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா போன்ற நிர்வாகிகள் பங்கேற்றனர். புஸ்ஸி ஆனந்த் பங்கேற்கவில்லை. அது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோ மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் முதல் கட்ட முயற்சிகளில் உள்ளது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்த திட்டத்திற்கு ககன்யான் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ககன்யான் விண்கலம் பூமிக்கு திரும்பும் போது அதன் வேகத்தை பாதுகாப்பாக குறைக்கும் ஸ்ட்ரோக் பாராசூட் சோதனையை இஸ்ரோ நடத்தியது. இந்த சோதனை வெற்றி அடைந்துள்ளது. தலைநகர் டெல்லியில் கடும் பனிமூட்டம் காரணமாக நேற்று 150க்கும் மேற்பட்ட விமானங்கள், 50க்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. டெல்லியில் சாலை போக்குவரத்தும் பாதிப்படைந்துள்ளது. பனிமூட்டம் தொடரும் நிலையில் இன்றும் பல விமானங்கள், ரயில்கள் ரத்தாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் அவதார் படத்தின் மூன்றாவது பாகமான ஃபயர் அண்ட் ஆஷ் கடந்த 19ஆம் தேதி வெளியானது. 2D 3D வடிவில் வெளியான இந்த படம் அவதார் வரிசையில் கடைசி படம் என்பதால் ரசிகர்கள் ஆவலுடன் திரையரங்குகளில் குவிந்து வருகிறார்கள். இந்தியாவில் முதல் நாள் வசூலாக 20 கோடி ரூபாயை அவதார் 3 பெற்றுள்ளது. பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Tamil Nadu முழுவதும் நேற்று மூன்றாவது நாளாக செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இந்த நிலையில் சென்னை, கோவையில் இன்று நான்காவது நாளாக செவிலியர்கள் போராட்டம் தொடர உள்ளது. இந்தியாவில் அதிக கடன் வாங்கிய மாநிலங்கள் வரிசையில் தமிழகம் நான்காவது ஆண்டாக முதலிடத்தில் இருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்களில் ஒருவரான anbumani குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் மொத்த கடன் 9.55 லட்சம் கோடி என்றும் ஆண்டிற்கு வட்டியாக மட்டும் தமிழகம் 62,000 கோடியை செலுத்துவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட LVM3 M6 என்ற பாகுபலி ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி மையத்திலிருந்து வரும் 24ஆம் தேதி விண்ணில் ஏவப்பட உள்ளது. சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து செலுத்தப்பட உள்ள இந்த ராக்கெட் அமெரிக்க நிறுவனம் ஒன்றின் ப்ளூ பேர்ட் 6 என்ற செயற்கைக்கோளை விண்வெளியில் வெற்றிகரமாக செலுத்த இருக்கிறது. ICC 10வது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி India மற்றும் இலங்கையில் நடைபெற உள்ளது. மொத்தம் 20 அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்கின்றன. ஏ பிரிவில் இந்திய அணி இடம்பெற்றுள்ளது. இந்திய அணியில் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் அறிவிக்கப்பட்டுள்ளார். வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் என தமிழக வீரர்கள் இருவர் அணியில் இடம் பிடித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC Times சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.